வன்னிமர கருப்பசாமிக்கு
அரோகரா.
தேவ 21 வந்தியது 61 சேனைகளையும் தாரை வகுத்து
சரி சாமி. சரி சாமி.
தொண்டு செய்யும் என் பிள்ளையில இந்த ஆண்டுல பானைகளை நான் கட்டெடுத்து பார்க்க மேலோகம் சென்று எடுத்து பார்த்ததுல
சரி சாமி. சரி சாமி.
இந்த ஆண்டு முன்மழை இருக்கும், பின்மழை சுமாராக இருக்கும்.
சரி சாமி.
ஆனால் இந்நாடு செழிப்பதற்கு வழிவகுத்து தந்தன.
சரி சாமி.
அதே போல விவசாயத்துல
சரி.
மஞ்சள் விலை அதிகமாகவும் விளைச்சலும் அதிகமாக இருக்கும்டா.
சரி சாமி. சரி சாமி.
கரும்பு விலை உயரும். குச்சினை எடுத்து பார்க்கும் பொழுது விளைச்சல் அதிகமாகவும் விலை அரசியல்ல தலைவர்ல ஒருவருக்கு பிழைவு ஏற்படும்.
சரிங்க.
கூட்டணி வகுத்து அரசியல்ல மாற்றம் கிடைக்கும்டா.
சரி சாமி. எல்லா மக்களையும் நல்லா வச்சுக்கோங்க.
வடநாடு மாநிலத்தில் கால்நடை பசுகளுக்கு நோய் பாதிப்பு ஏற்பட்டு பால் தட்டுப்பாடு ஏற்படும்.
அதெல்லாம் வரக்கூடாது சாமி. நிறைய குழந்தை இதாக இருக்கும்ல.
என் பிள்ளைகளுக்கு அந்த குறைவு இல்லாம காத்து தரேன்.
ஆ, அதான் வேணும் சாமி.
தங்கம் வெள்ளி நிலவரம் ஏற்றம் இறக்கமாக இருக்கும், இறுதியில உயரும்.
ரொம்ப அதிகமாக இருக்கு சார். எல்லாரும் குறைச்சி கொடுக்க சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் எல்லா மக்களும் வாங்கணும்ல சார்.
ஏழை வாழையெல்லாம் எப்படி
ஏழை வாழையெல்லாம் எப்படி வாங்குறது?
உயர்த்தி என் பிள்ளைகளுக்காக குறைச்சு தரேன்.
சரி சாமி,
அதே போல என் இடத்துக்கு வரும் பிள்ளைகளுக்கு அரசியல் பணி 5 பேத்துக்கு வாங்கி தருவேன். பெண் குழந்தை 3ஆகவும் ஆண் குழந்தை 7ஆக பிறக்கும். படிப்பீடை எடுத்து பார்க்கும் பொழுது 12வதுல ஆணும் பெண்ணும் சமமாக இருப்பார்கள். 10வதுல பெண் உயர்ந்திருப்பார். புகழ் பெற்ற ஆலயத்தில் மின்சாரத்தால் ஒரு பாதிப்பு ஏற்படும். எந்த பிள்ளைகளுக்கும் அப்பளத்தில் இல்லாம காத்து தரேன். பொக்கிஷங்களும் சிலைகளும் கண்டெடுக்கப்படும். என் ஆன்மீகம் ஓங்கும், எங்கும் புகழ் தருவேன். இதை நம்புற மக்கள் அனைவருக்கும் பொருளாதாரத்தை உயர்த்தி தருவேன். மண் வளம் பெருகும், தொழில் வளரும்டா. அதே போல
பேசாதீங்க.
என்னிடம் இருக்கும் தெய்வத்தை திருஷ்டியாக்கி 21 அவதாரத்தில் ஒரு அவதாரத்தை உருவாக்கி 35க்கு மேல் வயது இருக்கும் பெண்ணும் 40க்கு மேல் வயது இருக்கும் ஆணுக்கும் 60 நாள பட்டம் கட்டி பேர் வாங்குவேன். ஆண் குழந்தை பிறக்கும்டா.
கண்டிப்பா.
வெற்றி இறக்க அடுத்த ஆண்டுல இதே இடத்துல குழந்தையோட வருவானா? கோபுரம் எடுத்தாங்க.
வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு.
இதை நினைக்கும் பிள்ளைகளுக்கு அவர் விருப்பப்படியே பொருளாதாரங்களும் தொழில்களும் மாற்றம் ஏற்படும். அள்ளித் தருவேன். அளவில்லாம கொண்டாட கவலைப்படாத. வேற ஏதாவது பொதுக்கிற கேள்வி உண்டா?
சாமி
வாங்க சார், வாங்க
நான் கேட்குறேன், எனக்கு எப்போ விடுதலை?
உனக்கு கேட்குறியா எனக்கு கேட்குறியா?
புரிஞ்சுக்கிட்டா சரி. ம்.
அடுத்த ஆண்டுல இதே இடத்தில் விழா நடக்கும்.
ம்.
சரி சார்.
மாற ஆண்டுல இடம் மாட்டு
சரி சார்.
ம்.
எனக்கு சொல்லாத வழிவகுத்து தருகிறேன்.
சரி சார்.
சரி சாமி.
நல்ல இடமா பார்த்து கொடுக்கணும்.
ஆ.
வட கிழக்குல
சரி சாமி.
வட மேற்குல
சரி.
சரி.
அமையும்.
சரி.
சரி.
சந்தோஷம்.
ஓடும் கங்கை முன் இருக்கும்.
சரி.
சரி சாமி.
இடம் பார்க்க போகையில
சரி.
சரி.
கருங்குருவி
சரி.
சரி.
வட்டமிடும்,
சரி.
சரி.
நாகம் குடைபிடிக்கு.
சரி.
சரி சாமி.
காமிச்சு கொடுத்துருவோம் சாமி.
ஈசானி வாகத்திலே
சரி.
சரி.
சிரமம் பயப்படாத.
சரிங்க
சரி சாமி.
சரி. பொருள் எப்போ சாமி கிடைக்கும் எனக்கு?
எப்பா எடுத்து வச்சிருக்கிறேன், உனக்கு தரப்பா, பயப்படாத.
சந்தோஷம். எப்போ கொடுக்குறேன்?
கழிவு ஆடியிலே ஆவணி முதல் தேதியிலே தட்டி எழுப்பி உசுப்பி சொல்லுவேன்.
ஆ. ஆ. ஆ.
என் கனி கிடக்கும் அந்த இடத்தை கண்டறிச்சுக்க
ஆ.
சரிங்க சார்.
ஓ,
எழுதி தருகிறேன்.
சந்தோஷம் சாமி. சீக்கிரம் கொடுங்க, நான் உங்களுக்கு கோயில் கட்டணும்.
வெற்றி ஆகும், போ, பயப்படாத. பொதுக்குறை 1 2 3. ஏப்பா குழந்தை வரம் கேட்டு வந்த மக்கா.
எனக்கு குழந்தை.